இப்போ ஏன் தெருநாய் பெருகுச்சுன்னா, இது தெருநாய் நாய்கள் வந்து ரெண்டா பிரிக்கலாம். ஒண்ணு வனத்துல இருக்கக்கூடிய நாய்கள், இன்னொன்னு வீட்டுல இருக்கக்கூடிய நாய்கள். வனத்துல இருக்கக்கூடிய நாய்கள் செந்நாய்கள்னு சொல்லுவாங்க. நரியும் நாய் வகை சேர்ந்ததுதான், அதெல்லாம் வன விலங்குகள். இது வீட்டு விலங்கு. அத வீட்டு விலங்குன்னா முன்னையெல்லாம் எப்படி இருந்ததுன்னா, உள்ளாட்சி அமைப்புகள்ல நீங்க முன்னையெல்லாம் வந்து ஒரு பன்றி வளர்க்கறதுனால தெருவில் நின்னா பன்றிக்கு பாஸ் போடணும், பாஸ் போடாத பன்றி வளர்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலை கொண்டு வந்தா இருந்தது, இடையில மாத்திட்டாங்க. காரணம் வந்து உள்ளாட்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பூரா பறிச்சுக்கிட்டாங்க. 1958 பல்வேந்திராய் மேத்தா பரிந்துரையின் கீழ் காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது தமிழ்நாட்டில் பஞ்சாயத்து ராஜ் அறிமுகப்படுத்தப்பட்டது. மூன்றடுக்கு முறை.
டெல்லி நகராட்சியில இருக்கக்கூடிய அந்த தெருநாய்க்களை எல்லாம் காப்பகத்துல அடைக்கணும், அது வெளியே வராம இருக்க அளவுக்கு சிசிடிவில பாத்துக்கிட்டே இருக்கணும், வெளியே வராத அளவுக்கு பாதுகாப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. விதிமுறைகள்ல திருத்தம் பண்ணாம மொத்த நாய்களையும் கொண்டு போய் காப்பகத்துல அடைக்கிறது மூலமா வந்து நம்ம அதை தடுத்துற முடியுமா?
சிரமமான காரியம்தான், சிரமமான காரியம்தான். இப்ப இருக்கக்கூடிய தெருநாய்களை வந்து கொல்லக்கூடாது. அது வந்து உண்மையிலேயே மனிதாபிமானம், ஈவு இரக்கம் இல்லாத ஒரு செயல். அதே மாதிரி அந்த நாய்களுக்கு கருத்தடை பண்ணி விட்டுட்டா அப்புறம் அடுத்த தலைமுறை இருக்காது. நாய்கள் எவ்வளவு ஆண்டுகள் வாழும்? அதிகபட்சம் 15 ஆண்டுகள், அதுக்கு மேல வாழாது. அதனால ஒரு நீங்க கருத்தடை பண்ணிட்டீங்கன்னா ஒரு 3-4 வருஷத்துலயே இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். தெருநாய்களே இருக்கக்கூடாது, உரிமையாளர்கள் இல்லாத நாய் இருக்கக்கூடாது. அது எங்க இருக்கணும்னா வனத்துலதான் இருக்கணும். இந்த சென்னாய் இருக்கல்ல, அந்த மாதிரி நரி, அந்த மாதிரி நாய்கள் தான் இருக்கணுமே வெளியே அது வனவிலங்கு பட்டியலில் தான் வரணும். நான் வீட்டு விலங்கு பட்டியலில் நாய் வருகின்ற பொழுது உரிமையாளர் இல்லாத இந்த நாய் இருக்கக்கூடாது.
இல்ல, வனங்களே இப்போ கேள்விக்குறியாகி இருக்கும் பொழுது நாய்கள் எப்படி வனங்கள்ல நம்ம விட முடியும்?
ஆடு மாடுகளை வந்து நொயிலாத்து கரைக்க நாங்க ஓட்டிட்டு போறது இல்லை. அதை குடிச்சதுன்னா அதுக்கு வயிற்றுப்போக்கு வந்துருது. அதனால அதை பயன்படுத்துறதே கிடையாது. நேரா வந்து கொடுமுடிக்கு பக்கத்துல காவிரியில கலக்குது. காவிரியில கலந்து அங்கிருந்து வந்து வீராணேரிக்கு வருது. வீராணேரிக்கு வந்து சென்னைக்கு குடிநீரா வருது. இது இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட கல் விடுதலை இயக்க ஒருங்கிணைப்பாளர் திரு கல்லு நல்லுசாமி ஐயா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க வந்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் கூட இணைந்து ஆடு மாடுகளுக்கான அரசியல் மற்றும் பனை மரத்திற்கான அரசியல்னு இயற்கை சார்ந்த அந்த இயற்கை சார்ந்த விஷயங்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில மாநாடுகளை பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வகையில பார்க்கும்பொழுது இப்ப தெருநாய்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாயிருக்கு. தெருநாய்களால மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னாலும் அதுவும் ஒரு இந்த பூமியில வாழக்கூடிய ஒரு ஜீவன், அதனுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாகி இருக்கும் பொழுது உங்களுடைய கருத்து அது குறித்து என்ன?
தெருநாய்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், இதுல மாற்று கருத்து கிடையாது. இந்த உலகம்ங்கிறது மனிதர்களுக்கு மட்டும் சொந்தமல்ல.
20 லட்சம் உயிரினங்களுக்கு சொந்தமானது, பொதுவானது. அதனாலதான் காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமின்றி வேறில்லை, நோக்க நோக்க களி ஆட்டம்னு பாரதியார் பாடினார். வண்டி இழுக்கும் நல்ல குதிரை, நெல்லு வயலை உழுதி வரும் நாடு, அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு, இவை ஆதரிக்க வேணுமடி பாப்பான்னு பாடுறார். ஆகவே பகுத்துண்டு பல் உயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. இது பயோடைவர்சிட்டி, பல்லுயிர் பெருக்கம். அதனுடைய வெளிப்பாடு தான் சீமான் வந்து ஆடுகளுக்கு மாடுகளுக்கு மற்ற விலங்குகளுக்கு மாநாடு நடத்தினது. மரங்களுக்கான மாநாடு, தண்ணீருக்கான மாநாடு, கள் விடுதலைக்கான மாநாடு போன்றவைகளெல்லாம் இயற்கையோடு இயைந்தவைகள். இப்போ ஏன் தெருநாய் பெருகுச்சுன்னா, இது தெருநாய் நாய்கள் வந்து ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று வனத்தில் இருக்கக்கூடிய நாய்கள், இன்னொன்னு வீட்டில் இருக்கக்கூடிய நாய்கள். வனத்தில் இருக்கக்கூடிய நாய்கள் செந்நாய்கள்னு சொல்லுவாங்க. நரியும் நாய் வகை சேர்ந்ததுதான். அதெல்லாம் வன விலங்குகள். இது வீட்டு விலங்கு. அந்த வீட்டு விலங்குன்னா முன்னையெல்லாம் எப்படி இருந்ததுன்னா, உள்ளாட்சி அமைப்புக்குள்ள நான் சிறுவனா இருந்தபோது நீங்க ஒரு நாய் வளர்த்துனா நாய்க்கு வந்து அந்த சிற்றூராட்சியிலேயோ பேரூராட்சியிலையோ நகராட்சியிலையோ பாஸ் போடுவாங்க, அது கழுத்தில் கட்டியிருப்பாங்க. அது போயிருச்சு, நடைமுறைப்படுத்தல. அதனுடைய வெளிப்பாடுதான் தெருநாய் பெருகிட்டது. நீங்க பழையபடி அதை கொண்டுகிட்டு வரணும். ஒரு நாயின்னு இருந்தா அந்த நாய்க்கு உரிமையாளர் இருக்கணும். உரிமையாளர் இல்லாத நாய் தெருவில் இருக்கக்கூடாது. அது பலதரப்பட்ட மக்களுக்கு பலதரப்பட்ட தொல்லைகளை தரும். அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு இவ்வளவு நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் காரணம். அதனால வந்து பழைய முறையை கொண்டுகிட்டு வரணும். நீங்க முன்னையெல்லாம் வந்து ஒரு பன்றி வளர்க்கறதுனால தெருவில் நின்னுதான் பன்றிக்கு பாஸ் போடணும். பாஸ் போடாத பன்றி வளர்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலை கொண்டு வந்தா இருந்தது, இடையில மாத்திட்டாங்க. காரணம் வந்து உள்ளாட்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பூரா பறிச்சுக்கிட்டாங்க. 1958 பல்வேந்திராய் மேத்தா பரிந்துரையின் கீழ் காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது தமிழ்நாட்டில் பஞ்சாயத்து ராஜ் அறிமுகப்படுத்தப்பட்டது. மூன்றடுக்கு முறை. கீழடுக்குங்கிறது சிற்றூராட்சி பேரூராட்சி, நடு அடுக்குங்கிறது ஊராட்சி ஒன்றியம், அடுத்து நகராட்சி. இந்த நகராட்சியும் ஊராட்சி ஒன்றியமும் சேர்ந்த மாவட்ட அமைப்பு. இப்படி மூன்றடுக்கு முறையிலான ஒரு அமைப்பு இருந்தது. அதை முற்றிலுமா வந்து இந்த திராவிட அரசு சிதைச்சிட்டுது. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு தெருநாயினுடைய பெருக்கம். நீங்க பழையபடி வந்து உள்ளாட்சிகளுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துட்டாங்கன்னா இந்த தெருநாய் இல்லாம போயிரு. ஆகவே மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு சூழல் உருவாகும்.
இது போன்ற விதிமுறைகள்ல திருத்தம் செய்யாம இப்போ டெல்லி உச்சநீதிமன்றம் என்ன ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெல்லி நகராட்சியில இருக்கக்கூடிய அந்த தெருநாய்க்களை எல்லாம் காப்பகத்துல அடைக்கணும், அது வெளியே வராம இருக்க அளவுக்கு சிசிடிவில பாத்துக்கிட்டே இருக்கணும், வெளியே வராத அளவுக்கு பாதுகாப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. விதிமுறைகள்ல திருத்தம் பண்ணாம மொத்த நாய்களையும் கொண்டு போய் காப்பகத்துல அடைக்கிறது மூலமா வந்து நம்ம அதை தடுத்துற முடியுமா?
சிரமமான காரியம்தான், சிரமமான காரியம்தான். இப்ப இருக்கக்கூடிய தெருநாய்களை வந்து கொல்லக்கூடாது. அது வந்து உண்மையிலேயே மனிதாபிமானம், ஈவு இரக்கம் இல்லாத ஒரு செயல். அவைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். இனிமேல் இனப்பெருக்கம் செய்யாமல் பாதுகாத்துக் கொள்ளணும். இப்ப எப்படி இப்ப எப்படி வந்து கருத்தடை இருக்கோ, இப்ப மனிதர்களுக்கு எப்படி கருத்தடை இருக்கோ அதே மாதிரி அந்த நாய்களுக்கு கருத்தடை பண்ணி விட்டுட்டா அப்புறம் அடுத்த தலைமுறை இருக்காது.
இல்ல எல்லா கருத்தடை
நாய்கள் எவ்வளவு ஆண்டுகள் வாழும்? அதிகபட்சம் 15 ஆண்டுகள், அதுக்கு மேல வாழாது. அதனால ஒரு நீங்க கருத்தடை பண்ணிட்டீங்கன்னா ஒரு 3-4 வருஷத்துலயே இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைத்துவிடும். அதுக்கு பின்னாடி எந்த ஒரு நாயும் தெருவில் வந்து உரிமையாளர் இல்லாம இருக்கக்கூடாது. யார் நாய் வளர்த்தினாலும் அது வந்து உள்ளாட்சி அமைப்புகிட்ட வந்து அனுமதி வாங்கித்தான் வளர்த்தணும். அதுக்கு உரிய கட்டணம் ஆண்டுதோறும் செலுத்தணும் செல்ல பிராணிகளுக்கு. அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்போது இந்த தெருநாய் பிரச்சனையே வராது. ஏற்கனவே இருந்ததுதான், இடையில வந்து இவங்க செஞ்ச தவறுனுடைய வெளிப்பாடுதான் இந்த தெருநாய் பெருக்கம்.
இப்போ நாய்களுக்கு வந்து தடுப்பூசி போடாம விட்டது மாநகராட்சியோட தவறு. அவங்க தவறு அவங்க ஒப்புக்கொள்ளாம நாய்களோட பெருக்கம் அதிகமானதால தான் ரேபிஸ்
இல்ல தடுப்பூசி சொல்ல, நான் தடுப்பூசி சொல்ல, நீங்க நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி, சிற்றூராட்சி எல்லாமே நாய்களுக்கு பாஸ் போடணும்.
இல்ல அந்த பாசும் போடல, தடுப்பூசியும் போடல.
யார் வளர்த்தினாலும் பாஸ் போடணும். தடுப்பூசி போடுறது வந்து நாய் உரிமையாளர்களுடைய வேலை, அரசாங்கம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல தெருநாய்களுக்கு உரிமையாளர்கள் இருக்க மாட்டாங்கல்ல.
தெருநாய்களே இருக்கக்கூடாதுங்கிற, தெருநாய்களே இருக்கக்கூடாது, உரிமையாளர்கள் இல்லாத நாய் இருக்கக்கூடாது. அது எங்க இருக்கணும்னா வனத்துலதான் இருக்கணும். இந்த சென்னாய் இருக்கல்ல, அந்த மாதிரி நரி, அந்த மாதிரி நாய்கள் தான் இருக்கணுமே வெளியே அது வனவிலங்கு பட்டியலில் தான் வரணும். ஆனா வீட்டு விலங்கு பட்டியலில் நாய் வருகின்ற பொழுது உரிமையாளர் இல்லாத இந்த நாய் இருக்கக்கூடாது.
இல்ல வனங்களே இப்போ கேள்விக்குறியாகி இருக்கும் பொழுது நாய்கள் எப்படி வனங்கள்ல நம்ம விட முடியும்?
இல்ல நாய்களை வனங்கள்ல விட முடியாது. அது நான் சொல்றது சென்னாய், அந்த நாய், நரி, அந்த வகையான சேர்ந்தது, ஓநாய், அப்படிப்பட்ட நாய்கள் அது வனத்துல இருக்க வேண்டிய ஒரு இது.
ம் ம் ம்.
நீங்க வனமே ஒரு கேள்விக்குறி ஆயிடுச்சு. நீங்க இதுக்கு காரணம் வந்து மக்கள் தொகை பெருக்கம். உலகத்தினுடைய மக்கள் தொகை 100 கோடி சுத்தியே இருந்தது. அன்னைக்கு எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு இருந்தது. இன்னைக்கு வந்து 770 கோடி, 2100இல் 1000 கோடியை தாண்டுமென அஞ்சப்படுது. நாடு சுதந்திரம் அடைஞ்ச போது இந்தியாவுடைய மக்கள் தொகை 26 கோடி, பசுமை புரட்சி வந்த போது அறிமுகப்படுத்திய போது 60 கோடி. இன்றைக்கு 2025இல் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய புள்ளி விவரப்படி 146 கோடி. நாடு நாத்தாங்கால் ஆயிட்டுது. இதே நிலைமை நீடிச்சா என்ன ஆகும்னே தெரியல. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தொகை பெருக்கம், பன்றி குட்டி போடுற மாதிரி மக்கள் தொகையை நாம குட்டி போட்டு பெருக்கிட்டோம். அதனுடைய வெளிப்பாடு நம்ம வனத்துல போய் குடியேறோம். வனம் யாருக்கு சொந்தம்? வன விலங்குகளுக்கு சொந்தம். அங்க போய் அமைதியா இருக்கிறோமா? அங்க போய் ஆழ்குழாய் கிணறு போடும், 1000 அடி ஆழ்குழாய் கிணறு போட்டு தண்ணி உறிஞ்சி எடுக்கிறோம், பயன்படுத்துறோம். அதனால ஓடைகள்லாம் வத்தி போயிருது. ஓடைகளும் ஆறுகளும் வத்தி போனா, சிற்றாறுகளும் வறண்டு போனா அந்த குடிநீருக்கு வழி இல்லாம வனவிலங்குகள் வீட்டுக்கு விளைநிலத்துக்கு வருது. வராது எங்க போகும்? யார் அத்துமீறி போனவர்கள்? மனிதர்களா வன விலங்குகளா? முதல் அத்துமீறி போனவர்கள் யார்? அதனுடைய இருப்பிடத்தை தேடி சென்றவர்கள் யார்? மனிதர்கள். இதுக்கு என்ன காரணம்? மக்கள் தொகை பெருக்கம். அதுதான் சிவப்பு முக்கோணம். இந்த பாருங்க, தெரியுது பாருங்க இந்த முக்கோணம். இந்த முக்கோணம் எமர்ஜென்சி காலத்துல அவசர கால சட்டம் இருந்த போது இந்த முக்கோணம் இல்லாத இருந்த ஒரு வண்டி வந்து தகுதி சான்றிதழ் பெற முடியாது. வாகனங்கள் இது இல்லாத இடமே கிடையாது.
இன்னைக்கு அந்த சிவப்பு முக்கோணம் எங்க இருக்குன்னு தெரியல, ஓடி ஒளிஞ்சுக்கிட்டுது. அதனுடைய வெளிப்பாடு இத்தனைக்கு காரணம். இன்னைக்கு பூமி பந்து இந்த அளவுக்கு சூடாகி இருக்குது. அமெரிக்காவில் பாத்தீங்கன்னா, கலிபோர்னியாவில இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வலது பக்கம் காங்கிரீட் காடுகள் எரிஞ்சுக்கிட்டு இருக்குது, இடது பக்கம் இயற்கை காடுகள் எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? பூமி பந்து சூடாயிட்டுது. இதுக்கு என்ன காரணம்? மக்கள் தொகை பெருக்கந்தா காரணம். அது கட்டுப்படுத்தணும். உலகம்ங்கிறது ஒட்டுமொத்த 22 லட்சம் உயிரினங்களுக்கு சொந்தமானது, மனிதர்களுக்கு மட்டும் சொந்தமல்ல. ஆறறிவு இருக்கிறதுனால நம்ம என்ன செய்யறோம்? உலகம் பிறந்ததும் எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, இதர உயிரினங்களை கண்மூடித்தனமா வேட்டையாடுறோம். அதனுடைய வெளிப்பாட்டை இப்ப நாம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம்.
ஐந்தறிவு ஜீவன்களுக்கான அரசியலை எந்த அளவுக்கு பேசுறோமோ அதே அளவுக்கு ஆறறிவு ஜீவன்களுக்கான குடிநீர் ஆதாரம் இருக்குல்ல சார். அது வந்து சென்னைக்கு வரக்கூடிய குடிநீர், அதாவது வீராணம் ஏரியில இருந்து சென்னைக்கு வரக்கூடிய குடிநீர் ஆதாரம் பாத்தீங்கன்னா ரொம்ப தூய்மையான குடிநீரா தான் வருது அப்படின்னு குடிநீர் வழங்கல் ஆணையம் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. அது முற்றிலும் உண்மையான கருத்தா?
நேத்து பத்திரிகை செய்தி வந்தது, தொலைக்காட்சி செய்தி வந்தது. அதாவது தென்னிந்திய பசுமை தீர்ப்பாயம், அதுக்கு வந்து குடிநீர் வழங்கல் துறை வந்து பதில் கொடுத்திருக்காங்க. வீராணம் ஏரியிலிருந்து சென்னைக்கு கொண்டு வரப்படும் குடிநீர் பாதுகாப்பான குடிநீர் அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. பாதுகாப்பான குடிநீரா? எப்படி பாதுகாக்கப்பட்ட குடிநீர் இருக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. திருப்பூர்னு ஒரு ஊர் இருக்கு, நொய்யாத்தனுடைய கரையில் இருக்கு. திருப்பூர் வந்து பெரிய அளவில் வந்து ஆயத்த ஆடைகள் சாயப்பட்ட தோலால ஏராளமா இருக்குது. ஆண்டுக்கு 50,000 கோடி அளவுக்கு அந்நிய செலாவணியை ஈட்டு கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் நகரம், மாநகராட்சி. அங்க பாத்தீங்கன்னா சாய கழிவுகள் பூரா ஆத்துல கலக்குறாங்க. அங்க ஒரத்துப்பாளையம் அணைன்னு ஒரு அணை இருந்தது. 20,000 ஏக்கர் பாசனம், 20,000 ஏக்கர் பாசனம். அந்த பாசனத்துக்கு தண்ணி விட்டாங்க. அந்த சாயம் கலந்த தண்ணியா இருக்கிறதுனால அந்த நிலம் நீர் எல்லாமே கெட்டு போச்சு.
இல்ல, அதை கூட இந்த அரசாங்கம் ஒத்துக்கொள்ளாம என்ன சொல்றாங்கன்னா, அந்த சாயம் கலந்த நுரை வர நீரை கூட இது சோப்பு நுரையா மக்கள் துணி துவைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அது ஒரு அமைச்சர் சொன்னாரு, மக்கள் சோப்பு போடுறாங்க அதனால நுர வருதுன்னு சொன்னாரு.
ஆற்று முழுக்க பரவி இருந்தது சோப்பு நுரை.
அது கருப்பண்ணன்னு ஒரு அமைச்சர் இருந்தாரு, அவர் தான் பதில் சொன்னாரு. எப்படி தெர்மோகால் விட்டு ஒரு அமைச்சர் வந்து பேர் வாங்கினாரோ அந்த மாதிரி இவர் ஒரு பேர் வாங்கினார். அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. நீங்க இப்ப வந்து அங்க வந்து கரூர் மாவட்டத்துல 19,500 ஏக்கர், ஈரோடு மாவட்டத்துல 250 ஏக்கர், திருப்பூர் மாவட்டத்துல 250 ஏக்கர், மொத்தம் 20,000 ஏக்கர். அந்த விவசாயிகள் வந்து இந்த தண்ணியே எங்களுக்கு வேண்டாம், தண்ணி வேண்டாம் வேண்டாம்னு போராடுறாங்க. எல்லாம் என்ன போராடுவாங்க? எங்களுக்கு தண்ணி வேணும் வேணும்னு போராடுவாங்க. ஆனா விவசாயிகள் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு போராடினாங்க. அதனுடைய விளைவு வெளிப்பாடு இன்னைக்கு ஒரத்துப்பாளையத்துல அணையில தேக்கிறதே இல்லை, சற்ற கீழே இறக்குறதே இல்லை, சற்ற மேல தூக்கி விட்டுருக்காங்க. தண்ணி வரக்கூடிய நீர் சாய கழிவு, அதே மாதிரி கோவையிலிருந்து வரக்கூடிய சாய கழிவு, தொழிற்சாலை கழிவு, அதே மாதிரி மாநகராட்சி கழிவு, சிற்றூராட்சி பேரூராட்சி கழிவு எல்லாம் வந்து அங்கிருந்து ஒரத்துப்பாளையத்துல வந்து ஆடும் குடிக்கிறது இல்லை, ஆடு மாடுகளை வந்து நொயிலாத்து கரைக்க நாங்க ஓட்டிட்டு போறது இல்லை. அதை குடிச்சதுன்னா அதுக்கு வயிற்றுப்போக்கு வந்துருது. அதனால அதை பயன்படுத்துறதே கிடையாது. நேரா வந்து கொடுமுடிக்கு பக்கத்துல காவிரியில கலக்குது. காவிரியில கலந்து அங்கிருந்து வந்து வீராணேரிக்கு வருது. வீராணேரிக்கு வந்து சென்னைக்கு குடிநீரா வருது. இது இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க. அப்படின்னா திருப்பூர்ல இருந்து வரக்கூடிய அந்த சாய கழிவு நீர் எங்க போகுது? வீராணேரிக்கு வருதா இல்லையா? அது எப்படி வீராணத்துல இருந்து வரக்கூடிய அந்த கொண்டு வரக்கூடிய நீர் ஒரு பாதுகாப்பான குடிநீர்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை பதிவு பண்றாங்க? இது எந்த விதத்துல நியாயம்?
ஆற்றில் கலக்காம அதை எப்படி அப்புறப்படுத்துறது சார்?
அடுத்து ஒண்ணு பாருங்க, இந்த 2007 தான் காவிரி இறுதி தீர்ப்பு. அந்த இறுதி தீர்ப்புல பாத்தீங்கன்னா 4 மாநிலங்களும் ஏத்துக்கல. தமிழ்நாட்டுக்கு வந்து 172 192 TMC Tamil Nadu ஏத்துக்கல. தமிழ்நாடு வந்து மேன்முறையீடு பண்ணாங்க, எங்களுக்கு கூடுதலா தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு. 2018 பிப்ரவரி 16 சுப்ரீம் கோர்ட்டு ஒரு இறுதி தீர்ப்பு சொன்னாங்க. அந்த இறுதி தீர்ப்புல ஒரே மாற்றம், எந்த மாற்றம் கிடையாது. அந்த மேன்முறையீடுகள் மீறான தீர்ப்புல ஒரே மாற்றம், இறுதி தீர்ப்புல சொன்னதுல ஒரே மாற்றம். தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கி இருந்த நீர்ல 14.75 TMC எடுத்து கர்நாடகா கொடுத்துட்டாங்க. 177.25 TMC குறைச்சிட்டாங்க. 17.75 TMC எடுத்து கர்நாடகா கொடுத்துட்டாங்க. இந்த 14.75 TMCல 10 TMC Karnataka தொழிலுக்கு, 4.75 TMC Bengaluru குடிநீருக்கு ஒதுக்கிட்டாங்க. சரின்னு ஒத்துக்கிட்டோம். இதனுடைய பின் விளைவுகளை பத்தி நாம் அன்னைக்கு யோசிக்கவே இல்லை. அந்த விவசாயத்துக்கு ஒதுக்கி இருந்த நீரை விவசாயத்துக்கு கொடுத்திருந்தா பரவாயில்ல, அந்த தொழிற்சாலை கொடுக்கறதுனால அந்த தொழிற்சாலையிலிருந்து வெளிவரக்கூடிய நீர் மேலும் காவிரி நீரை மாசுபடுத்துமே, அந்த பெங்களூர்ல இருந்து வரக்கூடிய சாக்கடை நீர் மாசுபடுத்துமே. இந்த சிந்தனை இல்லாம நாமளும் ஒத்துக்கிட்டோம். அதனுடைய வெளிப்பாடுதான் இன்னைக்கு வந்து மேட்டூர்ல முழு கொள்ளளவை எட்டி இருந்தாலும் நீரை பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல பரவலா அங்கங்க பச்சை நிறத்தில் இருக்குது, துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு நிலையில் இருக்கு. அங்கிருந்து வரக்கூடிய நீர் எங்க வருது? வீராணத்துக்கு தான் வருது. இதெல்லாம் இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க. சரி, இப்ப ஈரோடு பக்கத்துல இருக்கு பவானி இருக்கு, கொமராபாளையம் இருக்கு, ஏராளமான சாயப்பட்டறைகள், தோலாலைகள் இருக்குது. அங்க நீங்க சுத்திகரிப்பு நிலையங்கள் வச்சிருக்காங்க. சுத்திகரிப்பு நிலையங்கள் எதுக்கு வச்சிருக்காங்க? பகல்ல அந்த தண்ணி தேக்கி வச்சுக்க வேண்டியது, இரவுல நள்ளிரவுல 12 மணிக்கு மேல அதை திறந்து விடுறது, அதுக்கு தான் பயன்படுது. ஆக நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளும் திட்டம் தான் இந்த சுத்திகரிப்பு திட்டம்.
இல்ல, சுத்திகரிப்பு திட்டம் என்பது நீரை தேக்கி வைக்கும் திட்டம் இல்ல சார்.
இதனால எந்த பயனும் கிடையாது.
அது சுத்திகரித்து மக்களுக்கு வந்து குடிநீரா வழங்கக்கூடிய திட்டம் தான் சுத்திகரிப்பு திட்டம். அப்ப தேக்கி வைக்கிறதுன்னா அது கோடவுன்னு சொல்லலாமே, நம்ம அணைன்னு சொல்லலாம்.
இல்ல தேக்கி வச்சு அதை சுத்திகரிப்படுத்தி மீண்டும் அவங்களுடைய பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கணும்.
மீண்டும் ரீசைக்கிளிங், அதுதான் முறை, அதுதான் நியாயம். ஆனா என்ன பண்றாங்க, சுத்திகரிப்பு பண்றதே கிடையாது. பகல்ல பூரா தேக்கி வச்சுக்கிறாங்க, நள்ளிரவுல திறந்து விட்டுறாங்க ஆத்துல. அது வந்து ஆத்துல வந்து அப்படியே காவிரிக்கு வந்து, காவிரில இருந்து வீராண ஏரிக்கு வந்து சென்னைக்கு வருது. இதுதான் நிலைமை. நீங்க இப்போ ஈரோட்டுக்கு வந்து குடிநீர் எடுத்தாங்க. ஈரோடு பக்கத்திலேயே காவிரி ஓடுது. காவிரில இருந்து தண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து அந்த சாயப்பற்ற தோலாலை கழிவெல்லாம் வருதுனால ஊராட்சி கோட்டையில இருந்து மேல இருந்து தண்ணி எடுத்துட்டு வராங்க. ஊராட்சி கோட்டை மேல அங்க பாதுகாக்கப்பட்ட குடிநீர் இருக்குன்னு சொல்லி அங்கிருந்து எடுத்துட்டு வர்றாங்க. அப்படின்னா இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய செயல்பாடு செத்து போச்சுன்னா அர்த்தம். இதுக்கு இந்த தமிழ்நாடு அரசு என்ன பதில் சொல்ல போறாங்க? அதனால சென்னைக்கு வரக்கூடிய நீர் மாசுபடுத்தப்பட்ட நீர் தான். திருப்பூர்ல இருந்து சாயப்பட்ட கழிவு நீரை சென்னை மக்களாகிய நாமும் குடித்துக் கொண்டிருக்கின்றோம். இதுதான் உண்மை, இது யதார்த்தம். அந்த பசுமை தீர்ப்பாயத்துக்கு சொன்ன அந்த பதிவு உண்மைக்கு மாறானது.
குடிநீர் வழங்கல் துறையோட அறிவிப்பு குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.